நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi maiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு இயல் 6 இதனுடைய பொருண்மை பொருளடக்கம் என்ன அப்படின்னா கலை. அந்த வகையில் நமக்கு இங்க உரைநடையா என்ன பாடம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நிகழ்கலை. இந்த ஆயக்கலைகள் 64 அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல இந்த ஆடல் கலைகள் குறித்தான் நாம இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். முதலாவதாக கரகாட்டம். பெரும்பாலான ஊர்களில் திருவிழா அப்படின்னாவே இந்த ஆட்டம் இல்லாம நிச்சயம் அந்த திருவிழா நிறைவு பெறாது. அந்த வகையில பன்னெடும் காலமாகவே இந்த விழா கிராமப்புறங்களிலும் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனா கரகம், கும்பம் அப்படின்னு பல பெயர்கள் இதுக்கு இருக்கு. தலையில அவர்களுக்கு ஆடு அந்த கலைஞர்களுடைய தலையில் சரியாக படிவதற்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சொம்புக்குள்ள ஏதாவது ஒரு கனமான பொருள், மண்ணோ இல்ல உப்போ அந்த மாதிரி போட்டு அதனுடைய அடிப்பகுதி இந்த தலையில சரியாக பொருந்துவதற்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்களை செய்து சுற்றியும் அலங்காரத்திற்காக இந்த பூக்கள், வேற இந்த கண்ணாடி பொருட்களோ இல்ல ஏதாவது இந்த லேசான எடை கொண்ட ஒரு பொருட்களை என்ன பண்றாங்க அப்படின்னா அலங்காரமா வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த நையாண்டி மேளம், நாகசுரம் போன்ற வாத்திய கலைஞர்களும் இதன் கூட இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கரகாட்டத்தில் இத்தனை பேர் தான் ஆடணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு வரையறையுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம சிலப்பதிகாரத்துல பார்த்திருப்போம் 11 வகையான ஆடல் அப்படிங்கிறதுல இந்த குடக்கூத்து அதை தான் இந்த கரகாட்டத்திற்கு அடிப்படை அப்படிங்கிற செய்தியும் நம்ம இங்க பார்க்கிறோம். நீரறவரியா கரகம் அப்படிங்கிற அந்த கரகம் அப்படிங்கிற சொல்லு புறநானூறு அந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழகத்தில் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற பல மாவட்டங்களில் இன்றளவும் கிராமப்புறங்களில் இந்த ஆட்டம் நடைபெறுகிறது. ஆண் பெண் இருவருக்கும் ஒரு பொதுவான ஆட்டம் தான். சரி, அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய கலைகள் என்ன பார்த்தோம்னா மயிலாட்டம். அந்த மயிலாட்டம் அதனுடைய பெயரே வந்து அதனுடைய தன்மையை வெளியே சொல்லிடுது. மயில் போன்ற ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆணும் சரி பெண்ணும் சரி மயில் போல தன்னுடைய தோகை விரித்து ஆடுறது. வேற எப்படி ஆடுறது அப்படின்னா சுத்தி வந்து ஆடுறது, இறகை விரித்து ஆடுதல், தலையை சாய்த்து ஆடுதல் முதலான ஆடல் வகைகள் இருக்கு. அதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா தண்ணீர் குடித்து கொண்டே ஆடுதல் அப்படிங்கிற ஒரு வகையும் சொல்றாங்க. இதுவும் ஆண் பெண் இரண்டு கலைஞர்களுக்கும் பொதுவான ஒரு ஆட்டம். அடுத்ததாக நாம பார்க்கக்கூடியது பண்டிகை காலங்களில் பெரும்பாலான கிராம பகுதியில் நடக்கக்கூடிய இந்த காவடி ஆட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம். பெரும்பாலும் அந்த முருகன் சார்ந்து, முருக கடவுள் வழிபாடு சார்ந்து இந்த ஆட்டம் நடைபெறும். அந்த வகையில் காவடி அதற்கான பெயர் காரணம் சொல்றாங்க பாருங்க. கா அதாவது நெடில், கா என்பதற்கு பாரம் தாங்கும் கோல். அந்த கோல் இருக்கு இல்லைங்களா, காவடி இரண்டு பக்கமும் பாரம், அதை தாங்கக்கூடிய கோல், அதற்கு பெயர் தான் காவம்.
இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டி தண்டினை தோளில் சுமந்து ஆடுவது இவ்வகையான ஆடல் ஆகும். இது இன்னும் மேலும் அழகுபடுத்துறதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பட்டு துணி, மயிலிறகு போன்றவற்றால் அழகுபடுத்துறாங்க. இதை பல வகைப்படுத்துறாங்க. காவடியிலேயே பாருங்க, மச்ச காவடி, சர்ப்ப காவடி, பூ காவடி, தேர்காவடி, பறவை காவடி அப்படின்னு இன்றளவும் பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது. இலங்கை, மலேசியா உள்பட புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழக்கூடிய பல பகுதிகளிலும் இன்றளவும் இந்த ஆட்டம் நடைமுறையில் இருக்கின்றது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஒயில் ஆட்டம். அது என்ன ஒயில் ஆட்டம்? ஒரே நிற துணி, ஒரு 6-7 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க கையிலையும் தலையிலையும் முண்டாசு மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரே வண்ணம், சிவப்புனா சிவப்பு, பச்சைனா பச்சை, மஞ்சள் அப்படின்னா மஞ்சள், அந்த மாதிரி எத்தனை ஆடவர்கள் இருக்கிறாங்களோ எத்தனை ஆண்மகன்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரே மாதிரியான என்ன முண்டாசுன்னு சொல்றோம் இல்லைங்களா, தலையில கட்டுறது, அந்த துணியை கொடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கையையும் அந்த துணியை கட்டிக்கிறது, தலையிலையும் கட்டிக்கிட்டு காலில் சலங்கை அணிந்து உணர்ச்சிக்கேற்ப பாட்டின் சந்தமும் சந்தத்திற்கேற்ப ஆட்டத்தின் இசையும் மாறி மாறி மனதை ஈர்க்கும். இதில் ஒரு கம்பீரத்துடன் ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். இதுல ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். நம்ம வினா பகுதி வரும்பொழுது இதை கூட வினாவாக கேட்கலாம். அதாவது ஒயிலாட்டம் என்பது யாருக்கு பொதுவானது அப்படின்னா ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய பெருவழக்காக இருக்கு. அது பெண்கள் ஆடி இருக்காங்களா நமக்கு எந்த ஒரு பதிவுமே கிடையாது. நாம பார்த்த வரைக்கும் இந்த ஒயிலாட்டம் அப்படிங்கிறது ஆண்களுக்காகவே உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பதிவுகள் சொல்லுது. இன்னும் சொல்ல போனால் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக் போன்ற இசைக்கருவிகள் இந்த ஆட்டத்திற்கு பயன்படுத்துறாங்க. அடுத்தது இது கொஞ்சம் முக்கியமான ஆட்டம், தேவராட்டம், சேர்வையாட்டம். அது என்ன தேவராட்டம்? வானத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் ஆடிய ஆட்டம் அப்படிங்கிற பொருளை இதுக்கு இந்த பெயர் வச்சிருக்கிறாங்க. இது ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம். இப்போ போன ஆட்டம் கூட வந்து பெரும்பாலும் ஆண்கள் ஆடுறாங்கன்னு பார்த்தோம். ஆனா இந்த தேவராட்டம் குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம் எது அப்படின்னா இந்த தேவராட்டம், சேர்வை ஆட்டம். இது ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம். உரிமை என்று பொதுவாக அழைக்கப்படக்கூடிய இந்த இசைக்கருவி உரிமைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது என்ன சொல்றாங்கன்னா தேவ துந்துபி, அந்த கருவி தான் இந்த தேவராட்டத்திற்கு முதன்மையான ஒரு கருவி அப்படின்னு சொல்றாங்க. வேட்டியும் தலையில் சிறிய துணியும் கட்டி என்ன பண்றாங்க அப்படின்னா கால்களில் சலங்கை அணிந்து எளிய ஒப்பனையுடன் நிகழ்த்தப்படுகிற ஒரு ஆட்டம். ஒரே மாதிரி ஸ்டெப்பு போட்டு ஒரே ஈவனா முன்பின் எந்த முரணும் இல்லாமல் ஆடக்கூடிய ஒரு வகையான ஆட்டம். இன்னும் சொல்ல போனா 8 முதல் 13 கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபு. இதை கூட வினாவாக கேட்கலாம். இது ஒரு வரையறை வச்சிருக்காங்க பாருங்களேன். 8 முதல் 13 கலைஞர்கள் ஆடக்கூடியது அப்படின்னு ஒரு பொது மரபு ஒண்ணு வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சடங்கிற்காக ஆடப்படக்கூடிய ஆட்டம் எது அப்படின்னா தேவராட்டம். ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த மக்கள் அந்த சடங்கின் பொழுது இந்த ஆட்டத்தை கடைபிடிப்பதாக இன்றளவும் வழக்கத்தில் இருந்து வருகிறது.
இதற்கு எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுது அப்படின்னா சேமக்களம், ஜால்ரா போன்ற இசைக்கருவிகள் பயன்படுகிறது. அடுத்ததாக பொய்க்கால் குதிரை. இந்த பேர் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது என்ன ஆட்டம் அப்படின்னு. குதிரை போன்ற ஒரு வடிவம் இருக்கும். அதுல உள்ள அந்த ஆணோ பெண்ணோ உள்ள புகுந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குதிரையை பிடிக்கக்கூடிய அந்த கடிவாளம் மாதிரி ஒரு பகுதியை கொடுத்துக்கிட்டு பொய்க்கால். இன்னும் இது சொல்ல போனா சிலப்பதிகாரத்திலேயுடைய இந்த மரக்கால் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதனுடைய எச்சம், அதனுடைய அடிப்படை தான் இந்த பொய்க்கால் குதிரைன்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா போலச் செய்தல், போலச் செய்தல் அந்த இமிட்டேட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா ஆங்கிலத்துல, அதை அடிப்படையாக கொண்டு இந்த ஆட்டம் ஆடப்படுகிறது. குதிரை வடிவிலான ஒரு கூட்டை உடம்பில் என்ன பண்ணுவாங்க, சுமந்து கொண்டு ஆடும் ஆட்டமே பொய்க்கால் ஆட்டம். இதற்கு இன்னொரு பெயர் புரவி ஆட்டம். இன்னும் சொல்ல போனா புரவி அப்படின்னா குதிரை அப்படின்னு அர்த்தம். புரவி அப்படின்னா குதிரை. சங்க இலக்கியத்தில் நாம இந்த வார்த்தையை பார்க்கலாம். புரவி அப்படின்னா குதிரை. அதனால என்ன சொல்றாங்கன்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படிங்கிற பல பெயர்கள் இருக்கு. அடுத்ததாக இதில் வினாவாக கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா இது மராட்டியருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. மராட்டியருடைய காலத்தில் தான் இந்த ஆட்டம் நம்முடைய தமிழ்நாட்டிற்குள் உள்ளே வருகிறது. அடுத்ததாக இந்த ஆட்டத்தை ராஜஸ்தான்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா கட்சி கொடி அப்படிங்கிற பெயர்லையும், கேரளாவில் குதிரை களி. இந்த பேரை கொஞ்சம் எளிதில் மனப்பாடம் பண்ணிக்கலாம் நீங்க. ராஜஸ்தான்ல கட்சி கொடி என்றும் கேரளாவில் குதிரைக்களி அப்படிங்கிற பெயர்லையும் இந்த ஆட்டம் இன்று வழங்கப்படுகிறது. அடுத்ததாக தப்பாட்டம். ஒரு ஓசையினுடைய அடிப்படையில் எழுந்த இந்த சொல் எது? தப் அப்படிங்கிறது. அந்த கருவியை வாசிக்கும் பொழுது அது ஓசை எப்படி வருமா? தப் தப் அப்படிங்கிற ஓசை வர்றதுனால இதுக்கு தப்பு அப்படிங்கிற பெயரையே கருவியினுடைய பெயராகவே சூட்டிட்டாங்க. பேச்சு வழக்குல தப்பாட்டம் அப்படின்னு சொல்றாங்க போறாங்க. பறையாட்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. வேற என்னென்ன பெயர்கள்லாம் இதுக்கு இருக்கு அப்படின்னா தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு முதலான பெயர்களில் இதை அழைக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா திருமணம், இறப்பு, விழிப்புணர்வு முகாம். நம்மளாம் அந்த வீதியில கூட பார்த்திருப்போம், இந்த சிறு சேமிப்பு, இந்த குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு முறை போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கருவியை தான் பயன்படுத்துவாங்க. அதை தான் அங்க சொல்றாங்க. ஆகியவற்றில் இந்த கருவி பயன்படுத்தப்படுகிறது. அருணகிரியுடைய பாடலில் கூட தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இதனுடைய இன்னொரு பேர் என்ன சொல்றாங்கன்னா பறை என்றும் இதை அழைப்பர். சங்க இலக்கியத்தில் இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய கருப்பொருள்களில் ஒன்றாக பறை இடம்பெறுகின்றது. மேலும் பறையாடல் பற்றிய செய்திகள் இலக்கியங்களிலும் காணப்படுகின்றன. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஆட்டம் என்னன்னா புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது இந்த புலியாட்டம்.
அடுத்ததாக பாருங்க, பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் புலி ஆட்டமும் ஒன்று. இந்த புலி ஆட்டத்திற்கு பாட்டும் கிடையாது, எந்த ஒரு வசனமும் கிடையாது. புலி என்னென்ன செயல்கள்லாம் செய்கிறதோ அதே போல அந்த அந்த வேடமிட்டவர்கள் என்ன பண்றாங்க, அந்த புலிக்குரிய அந்த உணர்ச்சிகளை மக்கள் முன் செய்து காட்டி அவர்களை பரவசப்படுத்துவது. அதனாலதான் என்ன இருக்காதா, பாட்டும் சரி வசனமும் சரி இருக்காது. ஒருவர் அல்லது இருவர் புலியை போன்று நடந்தும் பதுங்கியும் பாய்ந்தும் எம்பி குதித்தும் நாக்கால் வருடியும் பற்கள் வெளியே தெரியும்படி வாயை பிளங்கவும் பல்வேறு அடவுகளை, அதாவது அந்த புலிக்குண்டான உணர்ச்சியை அப்படியே தங்களுடைய ஆட்டத்தில் வெளிப்படுத்துவதற்கு பேர் புலியாட்டம். சரி, அடுத்ததாக தெருக்கூத்து. இன்றளவும் கூட ஒரு சில தொலைக்காட்சிகளில் ஒரு சில கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அதை விடிய விடிய நடக்கும் இந்த தெருக்கூத்து அப்படிங்கிறது. ஊர் எல்லையில ஒரு ஒதுக்குப்புறத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்கள் எல்லாமே அனைவரும் கண்டு ரசிக்கக்கூடிய அளவில் கூட இன்றளவும் அந்த தெருக்கூத்து கலைஞர்கள் இருக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா தெருக்கூத்தை மீட்டெடுத்தது யார் அப்படின்னா நா முத்துசாமி. அவரை பற்றி ஒரு சின்ன ஒரு குறிப்பு படிக்கிறோம் பாருங்க. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் அப்படிங்கிற ஒரு வரையறையை அவர் முன்வைக்கிறார். இதை கூட வினாவாக கேட்கலாம். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார் அப்படின்னா நா முத்துசாமி. இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா கலை ஞாயிறு. தமிழ்நாட்டின் வழிவழி நாடக முறையான கூத்துக்கலையினுடைய ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கூட வினாவா கேட்கலாம். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசையை அறிமுகம் செய்து இசையிலும் பல மாற்றங்களை நிகழ்த்தியவர் அவர்தான் கூத்துப்பட்டறை. அவர் பேருக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த அடைமொழி என்ன சொல்றாங்கன்னா கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அப்படின்னு சொல்றாங்க. கலை ஞாயிறு என்று பட்டம் பெற்றவர். இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர் என்னென்ன விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்திய அரசினுடைய தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசினுடைய கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கிறார். இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, மேலும் இந்த தெருக்கூத்து யாருடைய கலையாக இருந்திருக்குதான் பாருங்க, வேளாண்மை செய்வோரின் கலையாகவும் இருந்துள்ளது. இதை வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வேளாண்மை செய்வோரின் கலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு விடை தெருக்கூத்து. இந்த தெருக்கூத்துல அர்ஜுனன் தபசு அப்படிங்கிற தெருக்கூத்து எதுக்காக நிகழ்த்தப்படுகிறதுனா ஒரு வறட்சியான கிராமத்திலே மழை வளம் வேண்டி நடத்தப்பட வேண்டிய ஒரு கூத்து என்ன அப்படின்னா தெருக்கூத்து. இதனை கதகளி போன்று செவ்வியல் கலையாக்கும் ஆக்கும் முயற்சிகள் இன்னும் நடக்குது. இப்ப எப்படி கதகளி அப்படின்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும், அதே போல இந்த தெருக்கூத்திற்கும் ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறதான அதற்கான பல்வேறு முயற்சிகள் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நமக்கு அனைவருக்கும் தெரிந்த இந்த தோல் பாவை கூத்து. இந்த பேரினுடைய விளக்கமே சொல்லுது பாருங்க, தோல் பாவை கூத்து. தோலில் செய்த வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவும் திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் அசைத்து இந்த ஆட்டம் ஆடப்படும். இதில் இசை, ஓவியம், நடனம், நாடகம், பலகுரலில் பேசுவதல் ஆகியவை இணைந்துள்ளன. இந்த நம்ம ஒரு சில திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். இந்த தசாவதாரம் படத்துல கூட இந்த முகுந்தா முகுந்தான்னு ஒரு சாங்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பாடலுடைய அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பின்பற்றக்கூடியது என்னன்னா இந்த தோல்பாவை. ஒரு திரைச்சீலை கட்டியிருப்பாங்க. அதற்கு பின்னால் இருந்து அந்த கலைஞர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இரண்டு பொம்மைகளை இப்படி வைத்துக் கொண்டு அடிக்கிற மாதிரி, பேசுற மாதிரி, நவர சுழற்சிகளையும் அந்த பொம்மையுமே இந்த அப்படி பார்க்குற மாதிரி, சிரிக்கிற மாதிரி காட்டுவார் இல்லைங்களா? அதுதான் இந்த தோல்பாவை கூத்து. அதுக்கு என்ன முக்கியமான திரைச்சீலையினுடைய நீளம், அகலம் ஆகியவை பாவையினுடைய அமைப்பையும் எண்ணிக்கையும் பொறுத்து வேறுபடுகின்றன. இன்னும் சொல்ல போனா பாவை குறித்த செய்திகள் சங்க காலத்துல இருக்கானா? இருக்கு. சங்ககாலம் முதல் 18ஆம் நூற்றாண்டு வரையான தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் திருக்குறளில் மரப்பாவை பற்றி ஒரு குறிப்புள்ளது. திருவாசகத்திலும் பட்டினத்தாருடைய பாடல்களிலும் தோல்பாவை கூற்று பற்றிய செய்திகள் இருப்பதை நாம் காண முடிகிறது. ஊர் ஊராக சென்று என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த கலையை அந்த நாடக கலைஞர்கள் தன்னுடைய வாழ்வில் ஏற்படுத்தியால்தான் அவங்களுக்கு இன்னும் சொல்ல போனா ஒரு பொருளாதார ரீதியாக வாழ்வும் அளிக்கிறது. சரி, அடுத்ததாக கூடுதல் செய்தி ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. மலேசியாவினுடைய தலைநகர் எது? கோலாலம்பூர். அந்த கோலாலம்பூர்ல ஒரு புகழ்மிக்க தெருவுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா ராச சோழன் தெரு. ராச சோழன் தெரு. யாரு? மாமன்னனுடைய ராசராச சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்தாங்க இல்லையா? அதன் நினைவாக மலேசியாவினுடைய தலைநகர் கோலாலம்பூரில் ஒரு புகழ்பெற்ற தெருவிற்கு ராசராசன் தெரு அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்திருக்கிறார் என்பது தமிழுக்கு ஒரு சிறப்பானது. அடுத்ததாக இப்ப நம்ம பார்க்கக்கூடியது செய்யுள். என்ன செய்யுள் அப்படின்னா பூ தொடுத்தல் அப்படிங்கிற செய்யுள். இக்கவிதையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உமா மகேஸ்வரி. அவருடைய குறிப்பு நான் படிக்கிறேன், கவனிங்க. கவிஞர் உமா மகேஸ்வரி மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். தற்போது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வாழ்ந்து வருகிறார். இவர் நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை உள்ளிட்ட சில படைப்புகளையும் கவிதை தொகுதிகளையும் நம்ம கொடுத்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் கவிதை, சிறுகதை முதலான தளங்களில் இயங்கி வருகிறார். அந்த பாடலை படிக்கிறேன், கவனிங்க. இந்த பூவை தொடுப்பது எப்படி? சாந்தமான ஒரு பிரபஞ்சத்தை சுமக்கின்றன ஒள்ளித்தண்டுகள். இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகளின் கழுத்து முறியும். தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும் இந்த பூவை எப்படி தொடுக்க நான்? ஒருவேளை என் மனமே நூலாகும் நுண்மை உற்றால் ஒழிய. இன்னும் சொல்ல போனால் அந்த மலர் வாசத்தை தருகிறது. தனக்கு மரணம் வரும் என்றும் தெரிந்தாலுமே கூட பூ பறிக்கிறவருடைய மனதில் அது என்னைத்தான் விதைக்கிறது? மகிழ்ச்சியைத்தான் விதைக்கிறது. அதுபோல இங்கே நாம் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்மொழிந்து எழுதப்பட்ட ஒரு கவிதை. இதுல நமக்கு வினாவா கேட்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா ஆசிரியர் பற்றிய குறிப்புகளும் அவருடைய படைப்புகளும் பற்றி கேட்கலாம். அதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்.
அடுத்த செய்தி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், ஆசிரியர் குமரகுருபர், அவரை பற்றிய சில குறிப்புகள். குமரகுருபர் இயற்றிய முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ். நமக்கு பாடப்பகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா செங்கீரை பருவம், அதனுடைய 8ஆம் பாடல். அது என்ன செங்கீரை பருவம்? இன்னும் சொல்ல போனால் இந்த பிள்ளை தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கடவுளையோ அல்லது ஒரு மன்னனையோ அல்லது ஏதேனும் ஒரு தலைவரையோ பிள்ளையாக பாவித்து அவர்களை குழந்தையாக பாவித்து என்ன பண்ணுவாங்க, பாடல் புனைதல். அந்த பாடல் எப்படி பாடுவாங்க அப்படின்னா 10 பருவம் கொண்டது. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதேர், சிறுபறை அப்படிங்கிற ஒரு 10 பருவத்தில் பாடக்கூடுவாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு பிரிப்பாங்க. அதாவது ஆண்மகன் பெண்மகன் அப்படின்னு பிரிக்கிறாங்க இல்லையா? அப்ப பிரிக்கிற போது பருவம் கொஞ்சம் வேறுபடும். எப்படி அப்படின்னா ஒரு முதல் ஒரு 6 பருவம் பாத்தீங்கன்னா இருபாலருக்கும் போது, அதாவது ஆண்பாலுக்கும் அதுதான் பெண்பாலுக்கும் போதுதான். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி முதலான 7 பருவம் பாத்தீங்கன்னா 2 பெண்பாலுக்கும் போது. அப்புறம் இடையில் எது மாறுது அப்படின்னாங்க பாருங்களேன். ஒரு ஆணுக்கு பாடக்கூடிய கடைசி 3 பருவம் என்னவா இருக்கும்னா சிற்றில், அதாவது மணப்பாறையில் போய் சின்னதா வீடு கட்டி விளையாடுறான் அந்த பருவம். சிறுபறை, கையில ஒரு இசைக்கருவியை வைத்துக் கொண்டு வாசிக்கிறான் இல்லையா சிறுபறை. சிறுதேர், வீதிகளில் தேர் செய்து உருட்டி விளையாடுகிறான் இல்லையா. இந்த 3 பருவம் ஆண்களுக்காகவும், பெண்களுக்கு என்ன கடைசி 3 பருவம் மாறுதுன்னா கழங்கு. கலங்கு அப்படின்னா விளையாடுதல், பெண்களுடைய அந்த காய் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அம்மானை அப்படிங்கிறது இப்ப அந்த அஞ்சாங்கல்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கல்லை இப்படி தூக்கி போட்டு பிடிப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அதுவும் ஒரு, அது ஒவ்வொரு வட்டார வழக்குல பகுதி பகுதி இந்த விளையாட்டு மாறுபடும். அது அம்மானை. அடுத்ததாக ஊசல், ஊஞ்சல் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த விளையாட்டு இது பெண்பாலுக்கும், முதலாக நான் சொன்ன அந்த சிற்றில் சிறுபறை சிறுதேர் வந்து ஆண்பாலுக்கும் மாறக்கூடியது. இந்த பிள்ளைத்தமிழ் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இதில் இறைவனையோ தலைவனையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவர்களை குழந்தையாக பாவித்து என்ன பண்ணுவாங்களாம், செயற்கரிய செய்திகளை எடுத்து என்பதாக இந்த நூல் அமைகிறது. இது எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆண்பால் பெண்பால் என 2 வகைப்படும். இதை பார்த்துக்குங்க. அதாவது 10 பருவம், ஒரு பருவத்திற்கு 10 பாடல். 10 பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு 10 பாடல் என 100 பாடல்களால் பாடக்கூடும். இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக ஆசிரியர் பற்றி நாம பார்க்கும்போது குமரகுருபரருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவராக இருந்திருக்கிறாரு. இவருடைய பிற படைப்புகள் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் முக்கியமான பகுதி. கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை முதலான நூல்களையும் இயற்றியிருக்கிறார். இதில் ஏதாவது ஒரு பகுதியை கொடுத்து கண்டிப்பாக வினாவாக கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, அந்த பாடலை படிக்கிறேன், கவனிங்க. நமக்கு இங்க செங்கீரை பருவத்திலிருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. செம்பொன்னடி சிறு கிங்கினியோடு சிலம்பு கலந்தாட திருவரை அரைஞான் மணியோடு ஒளி திகழறை வடமாட பைம்பொன் சும்பிய தொந்தியொடு சிறு பாண்டி சரிந்தாட பட்ட நுதற்பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட கம்பி விதம்பொலி குண்டல முழங்கு காது அசைந்தாட கம்பி விதம்பொதி குண்டல முழங்கு காது அசைந்தாட கட்டிய சுழியும் முச்சிய முச்சி கதிர் முத்தொடுமாட வம்பளம் திரு மேனியுடன் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி அந்த நாத புரிக்கு நாடுக செங்கீரை. ஆசிரியர் யாருன்னா குமரகுருபர். திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய சிறுபொன் கிங்கிணியிலோடும் சிலம்பு, காலில் அணியக்கூடிய ஒரு அணி இருக்கு இல்லையா, சிலம்பும் அதையோடு கலந்து ஆடட்டும். இடையில் இருக்கக்கூடிய அரணான் கொடியும் பசும்பொன் என்றும் தொந்தியுடன் சிறிய வயிறும் சரிந்து ஆடட்டும். பட்டம் கட்டிய நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் வட்ட வடிவிலான சுட்டி பதிந்து ஆடட்டும். நெத்தி சுட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது பதிந்து ஆடட்டும். கம்பிகளால் உருவான குண்டலங்களும் காதின் குலைகளும் அசைந்து ஆடட்டும். உச்சி கொண்டையும் அதில் கட்டி இருக்கக்கூடிய ஒளிமிக்க முத்துகளும் ஆடட்டும். தொன்மையான வைத்தியநாதபுரியில் எழுந்திருக்கின்ற முருகனே செங்கீரை ஆடி அருள்க. இவற்றுடன் அழகிய பவளம் போன்ற திருமேனியும் ஆடுக செங்கீரை. முத்துக்குமார சுவாமி அப்படின்னா இங்க முருக கடவுளை இவர் குழந்தையாக பாவித்து பாடுகிறார். அதாவது இந்த செங்கீரை பருவம் அப்படிங்கிறது என்னன்னா ஒண்ணுமே இல்லை, குழந்தை அந்த தளர்நடை போட்டு அப்படி உட்காந்து ஆடும் பாத்தீங்களா, காத்துல எப்படி செங்கீரை ஆடுதோ அது மாதிரி குழந்தை ஆடுது பாருங்க. இப்படி ஆடும் பொழுது அந்த குழந்தை அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் எந்த மாதிரி ஆடுது, எந்த மாதிரி ஓசைகளை எழுப்புது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல சொல்லும் பொருளும் அப்படிங்கிற பகுதிக்கு நாம் வருகின்ற பட்சத்திலே பண்டி அப்படின்னா வயிறு அப்படின்னு சொல்றாங்க, வயிறு. அசும்பிய அப்படின்னா ஒளி வீசக்கூடிய. முச்சி, நம்ம உச்சின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த முச்சி அப்படின்னா தலை உச்சி அப்படின்னு சொல்றாங்க. செங்கொடிக்கீரை, அந்த செங்கீரை பருவத்தினுடைய வரையறை பிடிக்கிற பாருங்க. செங்கொடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை என்ன பண்ணுமா, 5-6 மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை தன் இருகை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிர்ந்து முகமசைந்து ஆடும். சரி, அணிகலன்கள் என்னென்னலாம் இருக்கு பாருங்க. சிலம்பு அப்படிங்கிறது நம்ம காலில் அணிவதுன்னு தெரியும். வேற இந்த கிண்கிணி அப்படிங்கிற அணியும் காலில் அணியக்கூடியதான். அரை நான், நாம் அரைனா இடுப்புன்னு அர்த்தம். அரை அப்படின்னா இடுப்பு, நம்முடைய உடல் பகுதியில அரை பகுதி இடுப்பு வரைக்கும் இல்லைங்களா, அதனால அரை. நான் அப்படின்னா கயிறு, இடுப்பில் கட்டக்கூடிய கயிறு அரைஞான் கயிறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அடுத்து சுட்டி நமக்கு தெரியும், நெற்றியில் அணிவது. அடுத்து குண்டலம், குலை, இதெல்லாமே காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலம். அடுத்ததாக இது சொல்றாங்க பாருங்க, சூழி. இதை கூட வினாவாக கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சூழி எந்த உறுப்பில் அணியக்கூடிய ஒரு அணிகலன் அப்படின்னு கேட்கலாம். சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. அவ்வளவுதான். பாடப்பகுதி குறித்து வினாக்கள் கண்டிப்பா இந்த பகுதியில் தான் வரும். அவ்வளவுதான். அடுத்து நாம பார்க்கக்கூடியது கம்பராமாயணம். இது கொஞ்சம் முக்கியமான ஒரு பகுதி.
நாம் கீழ் வகுப்பில் ஏற்கனவே கம்பர் பற்றியும் கம்பராமாயணம் குறித்தும் ஒரு சில பகுதியில் பார்த்திருந்தாலுமே நமக்கு இங்க கம்பராமாயணத்தினுடைய அந்த ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஒளிமிக்க ஒரு அவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு பாடல்களை தான் இங்க தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். முதலில் அந்த நூல் குறிப்பு பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி அவர் என்ன பேர் வைக்கிறார் அப்படின்னா, ராமனுடைய அவதாரத்தை, ராமனுடைய வரலாற்றை சொல்லுவதால் இதற்கு ராம அவதாரம் அப்படின்னு பெயர் எடுக்கிறார். ஆனா நாம என்ன பண்ணிடுறோம்னா, கம்பர் இதை எழுதியிருக்கிறாங்க கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லிடுறோம். இது கம்பராமாயணம் என வழங்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனா இதே கூட வினாவாக கேட்கலாம். கம்பராமாயணத்திற்கு கம்பர் வைத்த பெயர் எது அப்படின்னு கூட வினாவாக கேட்கலாம். இது 6 காண்டங்களுடையது. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம், கிட்கிந்தா காண்டம் முதலான 6 காண்டங்களை உடையது. இது கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் பார்த்துருங்க. கம்பராமாயண பாடல்கள் மிகவும் சந்தமிக்கவை. அவற்றுள் அழகுணர்ச்சி மிக்க சில பாடல்கள் இங்கே கவிதையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கம்பரை எப்படியெல்லாம் புகழ்றாங்க அப்படின்னா, கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கற்றுத்தெரியும் கவிபாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர், சோழ நாட்டு திருவழுந்தூர், தேரிழந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, திருவழுந்தூர்னு சொல்லுவாங்க. கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா சடையப்ப வள்ளல், இவர் தான் ஆதரிக்கிறார். விருத்தம் எனும் உன் பாவிற்கு, அதாவது விருத்தம் எனும் செய்யுள் வகையை பாடுவதற்கு பெயர் போனவர், புகழ் பெற்றவர் யாருன்னா கம்பர். இவருடைய பிற படைப்புகள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை விளக்கம், ஏழெழுபது, சிலை எழுபது முதலான நூல்களை எழுதியிருக்கிறார். இது குறித்தும் வினாவாக வரலாம் நமக்கு. அந்த வகையிலே முதல் பாடல் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பாடல் ஒரு 6 பாடல் இருக்கு. முடிந்த அளவுக்கு நான் வேகமாக படிச்சு காமிச்சிடுறேன். தாதுகு சோலை தோறும், செண்பக காடு தோறும், போதவழி பொய்கை தோறும், புதுமண தடங்கள் தோறும், மாதவி வேலி பூவனம் தோறும், வயல்கள் தோறும், ஓதிய உடம்பு தோறும் உயிலன உயலாதன்றே. இன்னும் மகரந்தம் செருந்துகின்ற சோலைகளிலே மரம் செறிந்த செண்பக காடுகள், அருகம்புல் அமைந்து மலரும் பொய்கைகள், புதுமணல் தடாகங்கள், குறுக்குத்தி பூ வேலியை உடைய தோட்டங்கள், நெல் வயல்கள், இவை அனைத்திலுமே பரவி பாய்கின்றது ஆறு அப்படின்னு இயற்கை வளத்தை சொல்றாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அடுத்த பாடல் பாருங்க. நமக்கு பாலகாண்டத்திலிருந்து அந்த நாட்டு படலம் அதை கொடுத்துருக்குறாங்க. தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கம் தாங்க, கொண்டல்கள் முளைவி நேங்க, குவளை கண்விழித்து நோக்க, தெண்டிரை எழினி காட்ட, தேம்பி மகரையாளின் வண்டுகள் இனிது பாதம், வண்டுகள் இனிது பாட, மருதம் வீட்டிருக்கும் மாதோ. குளிர்ந்த சோலையிலே மயில்கள் எல்லாம் ஆடுது, தாமரைகள் எல்லாம் அந்த முகம் விரித்து என்ன பண்ணுதான், அந்த மேடைக்கு விளக்காக இருக்கான். மயில் ஆடுது, கீழே அந்த விளக்கு போல தாமரை மலர்கள் எல்லாம் முகம் காட்டுதான். மேகங்கள் என்ன பண்ணுது, கருமேகங்கள் சூழ்ந்து இடி இடிக்கிறது. மேகம் அந்த மலை மயில் ஆடுவதற்கு மத்தளம் இடிப்பது போல் இருக்கிறதாம். குவளை மலர்கள் தான் பார்வையாளர்கள், கண் விழித்து நோக்குதான் மயில்கள் ஆடுறது. காண நீர்கள், அந்த தெப்பு குளத்தில் இருக்கக்கூடிய நீரலைகள் என்ன பண்ணும், திரைச்சிலையாய் விரிய மகரையாளின் தேனிசை போல் வண்டுகள் ரீங்காரம் பாடுகின்றது அப்படிங்கிற ஒரு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக பாலகாண்டத்தினுடைய இன்னொரு பாடல்.
வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், திண்மை இல்லையோர் சிறுநரின்மையால், உண்மை இல்லையோர் பொய்யுரை இல்லாமையால், வெண்மை இல்லையால் பல கேள்விகள் மேவாவலால். அதாவது கோசல நாட்டினுடைய வறுமை சிறிதும் இல்லாததால் இங்கே கொடைக்கு ஒரு வேலையுமே இல்லை, அனைவரும் செல்வ வளத்துடன் இருக்கிறார்கள். அப்ப கொடைன்னு யாரும் கேட்டு வர்றதே இல்லையா? அதனால கோசல நாட்டில் செல்வம் கொடை அப்படின்னா யாருக்கு எதுவுமே தெரியாதான். நேருக்கு நேர் போர் புரிவர்கள் இல்லாததால் உடல் வலிமையை எடுத்துக்காட்ட வாய்ப்பில்லை. பொய்மொழி இல்லாமையால் மெய் அப்படிங்கிறது உன்னை தனித்து காட்டுவதற்கு வாய்ப்பில்லை. பல வகை கேள்வி செல்வம் மிகுந்திருப்பதால் இங்கே அறியாமை என்பது சிறிதும் கிடையாது. அடுத்ததாக ராமனுடைய வனப்பு அழகை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. வெய்யோனொளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடு இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதே போல் அழியா அழகுடையான். எவ்வளவு அழகா வர்ணிக்கிறார் பாருங்க. அதாவது வெய்யோன் ஒளி தன்மேனியின், வெய்யோன் அப்படின்னா சூரியனுடைய ஒளிப்பட்டு ராமன் இருக்கான் பாருங்க, அவனுடைய உடல் ஒளி என்ன பண்ணிக்குதான், சூரிய ஒளியை உள்வாங்கிக்குதான். பகலவன் பட்டொளி ராமனின் மீது நீலமணி மீது ஒளியில் பட்டு இல்லை எனும்படி மறைந்துவிட இடையே இல்லாத சீதையை வர்ணிக்கிறார். இடையே இல்லாதவளாம், இடையே இல்லை என்னும்படியான நுண்ணிய இடையால் யாரு சீதை, அவளோடு இளையானும், இளையான்னா யாரு தம்பி, ராமனுடைய தம்பி இல்லையா, லக்குவனுடன் போனான். அவனுடைய நிறம், ராமனுடைய நிறம் மையோ பச்சை நிறமான மரகதமோ மறிக்கின்ற நீலகடலோ கார் மேகமோ ஐயோ ஒப்பற்ற அழியாத அழகினை உடையவன் ராமன் அப்படிங்கிற பாடலை சொல்றாரு. அடுத்துங்க, ஆழ நெடுந்தரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேல நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏலமை வேடன் இறந்தலன் என்றனை ஏசாரோ. குகனுடைய உரையாடலாக இந்த பாடல் அமைகின்றது. ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய கங்கை கரையை பரதன் முதலானவர்கள் கடந்து போயிருவாங்களா? யானைகள் கொண்ட சேனை படையை கண்டு நான் புறமுதுகுட்டு ஓடிடுவேனா? அப்படி நான் ஓடுனா ராமன் என்ன நண்பன் சொல்லியிருக்கிறார், அந்த வார்த்தைக்கு என்ன மரியாதை? ஒருவேளை நான் அப்படி ராமனை காக்காவிட்டால் இந்த உலகம் என்னை ஏசாதோ என்று வருந்தி பாடுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அடுத்ததாக யுத்தகாண்டத்தினுடைய கும்பகர்ணன் உறங்குகின்றான். அவனை எழுப்புவதற்காக காவலர்கள் எப்படி எழுப்புறாங்க அப்படின்னா, உறங்குகின்ற கும்பகர்ணன் உங்கள் மாயல் வாழ்வலாம், இறங்குகின்றது இன்றுதான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனிக்கிடந்து உறங்குவாய். உறங்குகின்ற கும்பகர்ணனே, உங்களுடைய பொய்யான வாழ்வு இன்றுடன் ஒழியப் போகிறது, அதனை காப்பாற்றுவதற்கு எழுந்துவாயாக, எழுந்திடுவாய். காற்றாடி போல எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய வில்லை பிடித்த காலதூதவன் யமன், காலம்னா யமன் இல்லையா, அவருடைய தூதுவர்கள் வந்திருக்கிறாங்க, நீ இங்க எழுந்திருச்சு அங்க போய் தூங்கிடு அப்படின்னு அழகாக ஓசனையம் மிகுந்த பாடல்களை கம்பர் நம்ம பாடப்பகுதியில் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பார்த்தீங்கன்னா விரிவானம். துணை பாடத்துல பாய்ச்சல் அப்படிங்கிற கதையை பாய்க்க போறோம்.
பாய்ச்சல். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சா. கந்தசாமி. இவர் கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. இவர் குறித்து நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சா. கந்தசாமி மயிலாடுதுறை நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த இவர் சாயாவனம் அப்படிங்கிற ஒரு புதினத்தால் எழுத்துலகிற்கு ஒரு நல்ல மதிப்பை பெற்றிருக்கிறார். விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருதும் பெற்றுள்ளார். இதை வினாக கேட்கலாம். விசாரணை கமிஷன் ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். இல்ல சாயாவனம் என்னும் நூலை எழுதிய சா. கந்தசாமி எதற்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் அப்படின்னு கேட்கலாம். இவருடைய சுடுமண் சிலைகள் என்னும் குறும்படத்திற்கு அனைத்துலக விருதையும் பெற்றுள்ளார். 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகள், 11க்கும் மேற்பட்ட புதினங்களை எழுதியுள்ளார். தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி முதலிய இவருடைய படைப்புகளுள் சில. இது மட்டும்தான் நாம் இந்த கதையிலே இந்த பாடம் குறித்து பார்க்கக்கூடியது இது மட்டும்தான். கதை தொடர்பான கேள்விகள் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைகளை நண்பர்களிடமும் குறைகளை எங்களிடமும் தெரிவியுங்கள். நன்றி.